நந்தினி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல பழனிசாமி ஐயா மேலாளர், கூட்டுறவு வங்கியின் மேலாளர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பொன்னுசாமி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இணைச் செயலாளர் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்க இணைச் செயலாளர், அகில இந்திய தமிழ்ச்சங்க நிர்வாகியாகிய பொன்னுசாமி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் சம்பகவல்லி அம்மையார் அவர்களையும் மக்கள் தொடர்பு அலுவலர் பழனிவேல் ஐயா அவர்களையும் மக்கள் தொடர்பு அலுவலர் தவமணி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இந்த நிகழ்வு எவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் இவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் எனக்கு பின்பலமாக இருந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாத்தையும் இப்போ பொன்னாடை பொருத்தி இங்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.